Praise the Lord. நாள் 20 தியான பகுதி ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் மற்றும் 40ஆம் அதிகாரம். 39ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்ட யோசேப்பை இஸ்மவேலர்களிடத்திலிருந்து பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாய் இருந்த போத்திபார் என்னும் மனிதன் அடிமையாக விலைக்கு வாங்கி கொண்டான். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான். அதாவது யோசேப்பு காரிய சுத்தி உள்ளவனாய் இருக்க காரணம் என்னவென்றால் யோசேப்பின் ஞானம் அல்ல, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாராம். கர்த்தர் மனிதனோடு இருக்கும் பொழுது அவன் செய்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் அது வாய்க்கும்படி செய்வார். எனவே நாம் செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால் அதற்கு வாய்க்க செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். யோசேப்பு குறித்து பார்ப்போம் என்றால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருக்கிறார் என்றும் யோசேப்பு செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் போத்திபார் கண்டபொழுது யோசேப்பை தன் ஊழியக்காரனாகவும் தன்னுடைய வீட்டிற்கு ஒரு விசாரணைக்காரனாகவும் தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கரத்தில் ஒப்புவித்தானாம். யோசேப்பு அடிமை சில காலம் வாழ்ந்த பொழுது கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறதை பார்த்தவுடன் போத்திபார் யோசேப்புக்கு பதவி உயர்வை கொடுத்து தன் வேலைக்காரனாகவும் தன் வீட்டு விசாரணைக்காரனாகவும் தன்னிடத்தில் இருக்கிற யாவற்றையும் யோசேப்பின் கரத்தில் ஒப்புவித்தான். கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்றால் நாம் செய்கிற பணியில் நமக்கு உயர்வு கிடைக்கும். கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்றால் நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்கச் செய்வார். அப்படி யோசேப்பை இந்த போத்திபார் தன் வீட்டில் விசாரணைக்காரனாக வைத்தது நிமித்தமாக கர்த்தர் போத்திபாருடைய வீட்டை ஆசீர்வதித்தாராம். அப்படி என்றால் நாம் தேவனை அறியாத ஒரு நபருடைய கரத்தில் வேலை செய்வோம் என்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நம் நிமித்தமாக நம்முடைய உலகத்திற்குரிய எஜமானாகிய அவர்களும் கூட ஆசீர்வதிக்கப்படுவார்களாம். நம்முடைய குடும்பத்தில் தேவனை அறியாதவர்கள் அநேகர் இருப்பார்கள் என்றால் நாம் கர்த்தரோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. யோசேப்பு அங்கு பணி செய்ய ஆரம்பித்து சில நாள் சென்ற பிற்பாடு போத்திபாருடைய மனைவி யோசேப்பின் மேல் கண் வைத்து தன்னோடு விபச்சாரம் செய்யும்படி அழைக்கிறாள். ஆனால் யோசேப்பு என்ன செய்தார் என்றால் அவள் தன் எஜமானுடைய மனைவி என்று அறிந்தும் அவள் சொல்லுகிற சொல்லுக்கு இணங்கவில்லையாம். பாவம் நம்மை அழைக்கும் பொழுது நாம் பாவம் நம்மிடத்தில் சொல்லுகிற அந்த பாவத்தின் சந்தோஷத்திற்கு இடம் கொடுக்காமல் நம்முடைய மனதில் அது பேசும் பொழுது நாம் இயேசுவின் நாமத்தில் அதை கடிந்து கொண்டு அந்த பாவ உணர்வுகளுக்கு நாம் இணங்கக்கூடாது. யோசேப்பு பாவத்திற்கு இணங்காமல் அவைகளுக்கு எதிர்த்து நிற்கிறவனாய் காணப்பட்டான். மேலும் இந்த வீட்டில் இருக்கிற யாவற்றையும் என் ஆண்டவரிடத்தில் விசாரிக்காமல் இவை அனைத்தையும் என் கரத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவர் இந்த இடத்தில் நினைத்து பார்க்கிறார். எப்பொழுது ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்றால் தான் யார், தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன, தன் குடும்ப சூழ்நிலை என்ன, இதை ஒரு மனிதன் மறக்கும் பொழுது அவன் பாவம் செய்கிறவனாய் காணப்படுவான். எனவே பாவத்திற்கான அழைப்பு வரும் பொழுது நாம் யார், நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன, இவைகள் நமக்கு தகுதியானதா என்பவற்றை நாம் உணரும் பொழுது அந்த பாவ பிரசனம் நம்மை விட்டு விலகுவதை நம்மால் பார்க்க முடியும். மாத்திரமல்லாமல் நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று, இதன் பொருள் மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் அது அவர்களுக்கு விரோதமானதல்ல, அது தேவனுக்கு விரோதமானது என்பதாக அர்த்தமாகிறது. எனவே நாம் எந்த பாவம் செய்தாலும் அது தேவனுக்கு எதிரானது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். யோசேப்பு தன் வாலிப பிராயத்தில் தனக்கு அந்தரங்கமாய் வந்த அந்த பாவ அழைப்பை அதற்கு இணங்காமல் தன் சூழ்நிலையை உணர்ந்து தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை உத்தரவாதத்தை உணர்ந்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன் என்பதாக பாவத்திற்கு விலகி ஓடுகிறவனாய் காணப்பட்டார். இது ஒருமுறை மாத்திரமல்ல, தொடர்ந்து போத்திபாரின் மனைவி யோசேப்பை தொந்தரவு செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுதும் யோசேப்பு அதற்கு இணங்கவில்லை. இப்படி இருக்க ஒரு நாள் இந்த இல்லத்தில் யாரும் இல்லாதிருக்கும் பொழுது யோசேப்புடைய ஆடையை அவள் கைப்பற்றி அவனை பாவத்திற்கு அழைக்க யோசேப்பு தன் ஆடையும் கழற்றிவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றான். பாவத்திற்கு இப்படி ஓடுகிறவர்கள் தான் தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள். போத்திபாரின் மனைவியோ தன் வேலைக்காரர்களை அழைத்து யோசேப்பு தன்னோடு தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தான் என்பதாக யோசேப்பின் மேல் பொய் பழி சாட்டுகிறாள். போத்திபார் வந்த பிற்பாடு அவள் அந்த ஆடையை போத்திபாருடைய கரத்தில் ஒப்புவித்து, அடிமையாய் கொண்டு வந்தவன் என்னோடு தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தான் என்பதாக யோசேப்பின் மேல் பொய் பழி சாட்டுகிறாள். இதை கேட்டவுடன் கோபமடைந்த போத்திபார் யோசேப்பை பிடித்து ராஜாவிடத்தில் போய் உத்தரவு வாங்கி கொண்டு யோசேப்பை காவலில் போடுவித்தான். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தார். இதில் பார்க்கும் பொழுது பாவ சூழ்நிலையிலிருந்து பாவம் செய்ய மாட்டேன் என்று விலகி வந்த மனிதனுக்கு நியாயப்படி பார்க்கும் பொழுது உயர்வு கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் பாவம் செய்யாமல் பாவத்திற்கு விலகி வந்த மனிதனுக்கு இங்கே தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது அப்படிதான். நாம் பாவங்களுக்கு, தீமைகளுக்கு, அநீதிகளுக்கு விலகி செல்லும் பொழுது உலகம் நம்மை பாராட்டாது. மாறாக நாம் உண்மையாயிருந்தது நிமித்தமாக சில தண்டனைகள், சில இழப்புகள் தான் நமக்கு நேரிடும். ஆனால் உண்மையான ஆசீர்வாதம் என்னவென்றால், கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அதாவது யோசேப்பு சிறையில் இருக்கிறார், ஆனால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தாராம். யோசேப்பு அந்த இடத்தில் பாவம் செய்திருந்தால் அவர் உயர்ந்த ஒரு பதவியில் இருந்திருப்பார். ஆனால் கர்த்தர் அவரை விட்டு விலகியிருப்பார். ஆனால் யோசேப்பு பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டது நிமித்தமாக பதவி பறிபோனது. ஆனால் யோசேப்பு இருந்த இடத்தில் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். இதிலும் சிறைச்சாலையில் கைதியாய் கொண்டு போகப்பட்ட யோசேப்புக்கு சிறைச்சாலை தலைவனுடைய கையில் தயவு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையில் ஒப்பு கொடுத்தானாம். கைதியாய் போனவன் அவ்விடத்தில் அதிகாரம் செலுத்துகிறவனாய் நம்மால் பார்க்க முடிகிறது. 40ஆம் அதிகாரத்தை வாசிப்போமானால் அதில் பார்வோன் ராஜாவுடைய அரண்மனையில் பணி செய்த பானபாத்திரைக்காரனும் சுயம்பாகியும் ராஜா விரோதமாய் குற்றம் செய்தது நிமித்தமாக அவர்களும் சிறைச்சாலையில் தள்ளப்பட்டார்கள். பானபாத்திரக்காரன் என்றால் ராஜா உட்கொள்கிற உணவை அவன் முதலாவது புசித்து, ராஜா குடிக்கிற பானங்களை அவன் முதலாவது குடித்து அதில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறதா என்பதை அவன் பருகிய பிற்பாடுதான் அவன் மறிக்காவிட்டால் ராஜா அந்த உணவை உண்ணுவார். சுயம்பாகி என்றால் சமையல்காரனாகும். இவ்விருவரும் ராஜா விரோதமாய் குற்றம் செய்தது நிமித்தமாகவே அவர்கள் சிறைச்சாலையில் போடப்பட்டார்கள். அப்பொழுது சிறைச்சாலை தலைவன் அவர்களை யோசேப்பின் கைவசத்தில் ஒப்புவித்தான். அப்பொழுது ஒரு நாள் பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் ஒரே ராத்திரியில் இருவரும் வெவ்வேறு பொருள் உள்ள சொப்பனங்களை கண்டார்கள். அதிகாலை எழுந்து அந்த சொப்பனத்தின் நிமித்தமாக அவர்கள் பயந்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த யோசேப்பு அவர்கள் துக்கமாய் இருப்பதைக் கண்டு அவர்களிடத்தில் விசாரிக்கிறான். அப்பொழுது அவர்கள், நாங்கள் சொப்பனத்தை பார்த்தோம், சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனும் இல்லை என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது யோசேப்பு சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுகிறது தேவனுக்குரியதல்லவா என்பதாக சொல்லுகிறான். நாம் பார்க்கிற சொப்பனத்தில் அநேக சொப்பனத்திற்கு பொருள் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. அவைகள் நாம ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டு இதுதான் என்று நினைக்கக்கூடாது. நாம் பார்க்கிற சொப்பனத்தை குறித்து கர்த்தரிடத்தில் விசாரிக்க வேண்டும். காரணம், சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்வது என்பது கர்த்தருடையது. காரணம், கர்த்தரே சொப்பனத்தை மனிதனுக்கு கொடுக்கிறார். அப்பொழுது பானபாத்திரக்காரன் முதலாவது தான் பார்த்த சொப்பனத்தை யோசேப்புக்கு சொல்லுகிறான். அப்பொழுது யோசேப்பு 3 நாளைக்கு பிற்பாடு பானபாத்திரக்காரன் மீண்டும் தான் முன் செய்து வந்த அதே பொறுப்பில் ராஜாவுடைய சமூகத்தில் நிற்பான் என்பதே அதன் அர்த்தமாகும். இதை யோசேப்பு பானபாத்திரக்காரனுக்கு வெளிப்படுத்தினார். அப்பொழுது சுயம்பாகி தன்னுடைய சொப்பனத்தையும் கூட யோசேப்புக்கு தெரிவிக்கிறான். யோசேப்பு இதற்கு மறு உத்தரவாக 3 நாட்களில் பார்வோன் உன்னை மரத்திலே தூக்கி போடுவான், அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும் என்பதே அதன் அர்த்தம் என்பதாக சொல்லுகிறார். மூன்றாவது நாளில் யோசேப்பு சொன்ன அந்த சொப்பனத்துடைய அர்த்தத்தின்படியே அன்று பார்வோன் ராஜாவுடைய பிறந்த நாளாய் இருந்தபடியினால் அவர் பானபாத்திரக்காரனை விடுதலையாக்கி அவன் தலையை உயர்த்தி முன்னிருந்த அதே பொறுப்பில் வைத்தார். சுயம்பாகியோ மரத்திலே தூக்கி போட்டார். அப்பொழுது பறவைகள் அவன் மாம்சத்தை தின்னிற்று. ஆனால் யோசேப்பு பானபாத்திரக்காரனிடத்தில், நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை அறிவி என்று சொல்லி அவர் எகிப்திற்கு அடிமையை கொண்டு வரப்பட்டதையும் இங்கே செய்யாத குற்றத்திற்கு அடைக்கப்பட்டதையும் என்னை இந்த இடத்திலிருந்து விடுதலை ஆக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தான். ஆனால் பானபாத்திரக்காரனோ யோசேப்பை நினையாமல் மறந்து போனான். இது சொப்பனத்திற்கு பொருள் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். எனவே நாம் ஏதோ கனவு பார்க்கிறோம் என்று நாம் அஜாக்கிரதையா இராமல் நாம் பார்க்கிற சொப்பனத்திற்குரிய அர்த்தத்தை கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். சில சொப்பனங்கள் பொருள் இல்லாததா இருக்கலாம். சில சொப்பனங்களை சாத்தான் கொண்டு வந்து நம்மை பயமுறுத்தலாம். ஆனால் தேவனும் சொப்பனத்தின் மூலமாக சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது, அதை மறுத்துவிடக் கூடாது. வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு முதல் புதிய ஏற்பாடு வரையிலும் கர்த்தர் எல்லாரோடும் சொப்பனத்தின் மூலமாகவும் பேசியிருக்கிறார். எனவே நாம் பார்க்கிற சொப்பனத்தின் அர்த்தம் என்ன என்பதை நாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவரிடத்தில் கேட்க வேண்டும். மேலும் இந்த இடத்தில் பானபாத்திரக்காரன் யோசேப்பை நினையாமல் மறந்து போனான். எப்படி யோசேப்பு பானபாத்திரக்காரனுக்கு பின்பு நடக்க போகிற காரியங்களை முன்பே அறிவித்தாரோ, அதே போல ஊழியர்கள் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தைகளை அனுதினமும் பிரசங்கிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தாழ்மையில் இருக்கும் பொழுது, துக்கத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய ஆறுதலுக்காக நாம் ஊழியக்காரர்களிடத்தில் சென்று நாம் உயர்வடைந்த பிற்பாடு அவர்களை அசட்டை பண்ணி ஆலயத்தில் செல்வதை புறம்பாக்குவோமானால் அது தேவனுடைய பார்வையில் ஒரு நாளும் நலமான ஒரு காரியமாய் இருக்காது. நாம் தாழ்வில் இருக்கும் பொழுது எப்படி ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் மரியாதை கொடுத்தோமோ, நாம் எவ்வளவு உயர்வை அடைந்தாலும் அதே கனத்தையும் அதே மரியாதையும் நாம் ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு நாளும் நம் இக்கட்டில் அவர் உதவி செய்ததை நாம் மறந்து நன்றி அறிதல் இல்லாதவர்களாக மாறிவிடக்கூடாது. வாசித்த இந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் இருக்கிற இடத்தில் நாம் முன்னேற முடியாமல் இருப்பதற்காக பிறரை நாம் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்காமல் கர்த்தர் நம்மோடு இருக்கும்படிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இணைந்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்கச் செய்வார். மேலும் நாம் யோசேப்பை போல பாவம் நம்மை அழைக்கும் பொழுது அதற்கு இணங்காமல் நம்முடைய உத்தரவாதத்தை உணர்ந்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் நாம் பார்க்கிற சொப்பனத்தினுடைய அர்த்தத்தை கர்த்தரிடத்தில் நாம் தெளிவாய் அறிந்து நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் உதவி செய்கிற தேவனுடைய தாசர்களை ஒரு நாளும் நாம் மறவாமல் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் அவர்களுக்காக கொடுக்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி செயல்படும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.